ஆண்டவரிடம் அடைக்கலம் கொள்ளுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் எபிரேயர் அதிகாரம் 10 இறைவசனம் 30. பழி வாங்குவதும் கைமாறளிப்பதும் எனக்கு உரியன என்றும் ஆண்டவரே தம் மக்களுக்கு தீர்ப்பு அளிப்பார். ஜெபம். எங்களை நேசித்து பாதுகாக்கும் அன்பு தெய்வமே, இன்றைய இனிய நாளை நீர் எங்களுக்கு கொடுத்த உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா, நீர் எங்களுக்கு கொடுத்த இன்றைய இறை வார்த்தையின்படி எங்களுக்கு விரோதமாக தீமை செய்தவர்களை யாராக இருந்தாலும் அவர்களை சபிக்காமல் நிந்திக்காமல் உம்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். பழி வாங்குவதும் கைமாறளிப்பதும் உமக்கு உரியது. நீரே நீதி வழங்கும் அரசர். உமக்கு உகந்த வாழ்வு வாழும் பிள்ளைகளை ஒரு நாளும் நீர் கைவிடுவதில்லை. பிறர் எங்களுக்கு